Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். வாங்க அதை எப்படி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு, பெருங்காயம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே மாதிரி உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுட்டு பெருங்காயம், வரமிளகா, வெங்காயம், நான் வெங்காயம் கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தூள் பெருங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் சட்னிக்கு கட்டி பெருங்காயம் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். நான் வந்து கட்டி பெருங்காயம் ரெண்டு தான் இருந்தது, அதனால் அது கொஞ்சம் சின்ன பீஸாக இருந்ததுனால இப்போ கொஞ்சம் தூள் பெருங்காயம் ரெண்டுமே சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்க போகிறோம். மிளகாய் வந்து ஒரு 6லேருந்து 7 மிளகாய்க்கு மேலே தான் நான் போட்டிருக்கேன். மிளகாய் வந்து ரொம்ப பழைய மிளகாய் காரம் இருக்காது, அதனால் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். காரமான புது மிளகாயாக இருந்தால் நீங்கள் குறைச்சே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வெங்காயம் அதோட பூண்டும் போட்டிருக்கேன். பூண்டு ஒரு 10 பல்லுக்கிட்ட பூண்டு உரிச்சு தோல் உரிச்சிட்டு போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டா நல்லது. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து அதையும் கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்குறதுக்கு நம்ம யூஸ்வலாக நம்ம சேனலில் சொல்கிறது தான் கல்லுப்பு போட்டிங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். அந்த இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல்லுப்பு நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவு தேங்காய் நான் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் தேங்காய் தான். ஒரு அரை மூடி தேங்காய் இதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து நம்ம மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா எது வேணாலும் நம்ம ஆப்ஷனல் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு குடமிளகா கூட நம்ம சேர்த்து இதில் செய்யலாம். நம்ம சட்னியில் எதை வேணாலும் சேர்த்து செய்யலாம். கொஞ்சம் சின்னமாக கொஞ்சம் புளி போட்டுருங்க. ஒரு சின்ன துண்டு புளி போட்டு செஞ்சோம்னா சட்னியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து மற்ற எதுவுமே போடலை, குடமிளகாயெல்லாம் போடலை. நான் அதுக்கு பதிலாக இன்றைக்கி வெறும் மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் மட்டும் தான் போடுறேன். புதினா போட்டு செஞ்சேன்னா சூப்பராக இருக்கும். மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் நம்ம போட்ட உடனே வதங்கிடும். அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் வந்து புதினா போட்டால் நம்ம கொஞ்சம் வதக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். மல்லித்தழை கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். அந்த சாப்பாட்டுக்குமே கொஞ்சம் திக்காகவே நம்ம எடுத்து வச்சோம்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், எக் சாதம் எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம், இல்லை மல்லித்தழை மட்டும் போட்டுக்கலாம், புதினா மட்டும் போட்டுக்கலாம். நம்ம சாய்ஸ் தான். நம்மகிட்ட என்ன இருக்கோ எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். Thank you.